செக்கிங் பண்ணியாச்சு.
இவர் தானே கேட்டாரு,
நம்ம இப்போ வந்து இப்படி போகலாம். பண்ணியாச்சு.
இவர் தானே கேட்டாரு.
நம்ம இப்போ வந்து இப்படி போகலாம். செக்கிங் செக்கிங் பண்ணியாச்சு. பரவாயில்ல, எங்க இப்போ வந்து அண்ணன் வந்து சினிமேட்டிக் எடுத்துட்டு இருக்காரு. என்ன இல்ல இந்த மைக்ல மைக்ல பேசிட்டு
அப்ப இவங்களெல்லாம் இருக்குது.
எல்லாம் எல்லாம் தெரியுங்க, எல்லாம் தெரியுங்க. பாருங்க, சூப்பர் பண்றாங்க பாருங்க.
எடுங்க எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க.
அண்ணா தான் கேமரா பண்ண, எங்களுக்கு அடுத்த கேமரா பண்ண அண்ணன் தான்.
அண்ணன் கேமராமேன்
பாத்துக்கோங்க, அழகா இருக்கிறாங்க பாருங்க அண்ணன். பாருங்க, கோயம்புத்தூருக்கு ஹாய் சொல்லிடுங்க எல்லாரும்.
யூடியூபரா?
ஆமா, என்ன பாலிமர் ஸ்மால் பாலிமர் குட்டி பாலிமர், சின்ன பாலிமர்.
யூடியூப் பாலிமர் நியூஸ். நாங்க பாலிமர் நியூஸ்க்கு கண்டக்ட் தருவோம்.
ஆமா.
இல்ல இருக்கும்.
அப்ப உங்களோட போடுங்க.
அவ்வளவுதான்.
ஏன்னா உன் மூஞ்சி வச்சிருக்கிறான்.
சப்ஸ்கிரைபர் அவ்வளவு சப்ஸ்கிரைபர் கஷ்டம் கைஸ் கோயம்புத்தூர்ல. சேனல் சேனல்
பேர் சொல்றா, நீ
கொடுங்க.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
கை கொடு.
சம்பளம் கொடுத்து வச்சா
சம்பளம் கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. பாருங்க, ஒரு சப்ஸ்கிரைபரு.
நமக்கு என்ன தெரியுமா அதான் நான் ராஜா போறோம். சரி, எங்களுக்கே தெரியாது இது.
இந்த மாதிரி கோயம்புத்தூர் மக்களே, இவரை பார்த்து இவரை பார்த்து எல்லாம் கத்துக்கோங்க.
அவ்வளவுதான்.
இந்த மாதிரி பார்த்து இங்க பாருங்க, கோயம்புத்தூர்ல வந்தானே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே,
பெல் ஐடி
அப்ப நானும் வருவேனா?
நிறைய வரும்.
ஆ நீ கண்டிப்பா வருவீங்க, கண்டிப்பா வருவீங்க, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க கண்டிப்பா வருவீங்க. ஆஹ் நீங்க பாருங்க கண்டிப்பா.
ஏய் மாப்பிள, பழைய பழைய சேனல் பழைய சேனல்.
அவள அவரை ஜூம் பண்ணுங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஏதாவது பேசணும்னா பேசுங்க.
ஹாய்
ஹாய் ஹாய்.
ஹாய்.
பாருங்க, நம்மளுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கிடைச்சிருக்கு. நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கிடைச்சிருக்கு. வாங்க, அப்படியே நிறைய சப்ஸ்கிரைபர் ஏத்துறோம் இன்னைக்கு.
உன் கண்ணு சூதானமாக இருக்கும். எந்த பக்கந்து எவன் நோக்கியாலும் தெரிஞ்சிரும். எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம நோக்கிட்டு இருக்கிறதே அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளை திரும்பி பார்ப்பான் பாரு.
மைக்கே வண்டிடு வண்டிடு வண்டிடுறா வண்டிடுறா.
கண்டிப்பா சம்பளக்காரன் தான்.
சரி பாத்தீங்கன்னா ரூமுக்கு பாத்தீங்கன்னா வந்துட்டோம்.
பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு.
தம்பி ஏதோ பேசிட்டு இருக்காரு, அவங்களுக்கு கேட்காது. சரி கைஸ் ரூமுக்கு வந்துட்டோம். டேய் கைஸ் கைஸ் செகண்ட் பாருங்க கைஸ், இதெல்லாம் பார்த்து எதுவும் தப்பா நினைக்காதீங்க கைஸ், இதெல்லாம் பார்த்து எதுவும் தப்பா நினைக்காதீங்க கைஸ். சாப்பாட்டுக்கு
ரூம் vlog உங்களுக்கு வரும். அடுத்து இந்த ரூமோட vlog வரும். நாங்க லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். நீங்க ஸ்டே பண்ண ஒர்க்லாம் வந்தீங்கன்னா நீங்க ஸ்டே பண்ணுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கு, பிரச்சனை இல்லை. நாலு பேர் வந்தா ஒரு ரூம் கரெக்டா இருக்கும். மூணு பேருக்கு தான் ஒரு ரூம் தந்தாங்க. ஆனா நாங்க நாலு பேர் கேட்டு வாங்கினோம். நைட் ஒரு பெட் மாதிரி தருவாங்க. நாங்கள் ஒவ்வொருத்தர் படுத்துப்போம். நீங்க வாங்க, லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், மறக்காம வந்து பாருங்க. ரேட்டும் கம்மியா இருக்கு.
பாருங்க, வீடியோ ரெக்கார்ட் ஆயிடுச்சு, பார்த்துக்கோங்க. இவன் தான் அவன்.
யா, என்ன என்னதுடா?
இங்கே பாருங்க, அவன் ஆள் கூட பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஆள் மாமி.
பாருங்க, இதான் எங்களோட VARKALA place, நாங்கள் தங்கி இருக்கிற பிளேஸ்.
என்னடா விட்டு போறீங்க?
பாவம் தான்.
விட்டுட்டு போயிருவோம். டைம் இப்ப பாத்தீங்கன்னா
அஞ்சரையாவது.
அஞ்சரை ஆகுது. வெயில் அடிக்குது.
இப்பதான் இப்பதான் எழுப்பி கூட்டு வந்தேன், எந்திக்க மாட்டானுங்க.
அஞ்சரை மணிக்கே வெயில் அடிக்குது. போய் சொல்றேன், நாங்க தான் இவனை எழுப்பி கூப்பிட்டு வந்தோம். நான்
வீடியோல பார்த்துருப்பீங்க நீங்க.
எடுத்துட்டேன்.
சூப்பரா இருக்கு
இங்கதான் தங்கணும் நேத்து. இன்னைக்கு நம்ம வேற ரூம் பட்ஜெட் ஆயிடுச்சு.
கைஸ். இங்க நீங்க நடக்கவே வேணாம், சறுக்கிட்டே போவோம்.
ஒரு ஒரு வடு மாப்பிள்ள உருட்டி விடுற செம்ம கண்ணுன்றா. அப்துல்ல படி போட்டுருவோம்.
Camera camera guys, camera வித்தியாசமான shot பார்க்கணுமா?
Camera rolling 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 action rolling பண்ணிட்டு இதுல வண்டி எடுத்து வந்து சூப்பரா கொண்டா.
வண்டி எடுத்துட்டு வந்து கீழே விழுந்துருவோம்.
வண்டி போயிட்டே இருக்கும் அது வாட்டுக்கு.
வந்து வாட்டு போயிரும்.
ஆ
ஏய் பப்பு மாப்பிள்ள
கைஸ் இங்க பாருங்க, ஓ பப்பு ஏய்
பார்ரா
பார், ஏய்
பப்பா கைஸ், பப்பு
டேய் பார்
பார் அப்துல்லா.
கைஸ் அங்க பாருங்க, மாசா இருக்கு பீச்.
ஏய்
கைஸ் கோவா வந்துட்டோம்.
பீச் கோவா, நம்ம மினி கோவா வந்துட்டோம்.
ஏய் என்னடா அது வாட்டு போகுது.
வாங்க.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது sir. Sir S I sir, S I S I sir.
போட்டுக்கலாமா?
Guys public toilet
இது நான் எடுக்கிறேன்.
வேணா இங்க போய்க்கோங்க, வேணா இங்க பார்த்து வச்சுக்கோங்க.
அது அவங்க காட்டுறான் பாருடா. Ladies toilet
அப்படியே அப்படியே நில்லுடா, ஏய், அப்படியே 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 நில்லு. ஏய், இந்த மாதிரி என்ன போட்டுறேன், நல்லா இருக்குல்ல?
நல்லா வேணடா.
சூப்பரா இருக்குடா. கைஸ் கேமராமேன் வலிக்கு விழுறாரு.
விழுந்துட்டா ஏன்டா போதை இல்லை இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஓரமா வாடா போலாம், இன்னும் கீழே இறங்கலாம்டா வாடா.
கைஸ் அவ்வளவுதான், சாவ போறோம்னு நினைக்கிறேன் நான்.
என்ன ட்ரெஸ் தனியா அசி, என்ன ட்ரெஸ் அசி, என்ன எடுறா ப்ளீஸ்டா, என்ன எடுறா கொஞ்சம் ப்ளீஸ்டா.
ஓரமா வாடா வண்டிடா. கைஸ் நம்ம கேமராமேனோட ஷாப் அங்க காட்டுறா.
போகும்போது இங்க போயிட்டு போலாம். நைட்டு போகும்போது போறோம், போகும்போது போயிட்டு போலாம்.
கைஸ் இப்போ பாருங்க, இப்போ நாங்க வர்க்கலால வந்து கண்டிப்பா இப்போ ரெண்டு பொண்ணுங்களுக்கு கரெக்ட் பண்றோம். நீங்க பாத்துட்டே இருங்க.
வர்க்கல பொண்ணுங்க பொண்ணுங்க இவன் கரெக்ட் பண்ற சேலஞ்ச் பண்ணியிருக்கான்.
கைஸ் அங்க பாருங்க வியூ.
ஏ அசி எங்கடா போயிட்டு இருக்க? இப்படி வாடா. எங்கடா போயிட்டு இருக்க? என்னடா சாப்பிட்டீங்க? வாடா உள்ள போலாம்டா வாடா.
இல்ல, ஒரு கேப் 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 எடுத்துட்டு வரல, நீ பைத்தியக்காரா.
மூடிட்டு நான் கேப் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
இதுக்கு எதுக்கு
இது எங்கடா அவன்?
சரி வெயில் இருக்காதுன்னு நினைச்சு விட்டுட்டேன்.
மம்முட்டி தானே.
கேப் வச்சு எடுத்துட்டு வந்துட்டு போட, வெயில் அடிக்குதுடா.
ட்ரிங்க் எனக்கு தான்.
பார்த்தேன் கேப் இருக்கீங்க.
Guys we got a cap. புறா மாப்ள எனக்கு
நீ காட்ட கேப் இறங்கு, காசு குடுறா.
போட்டோ
அப்படியே அப்படியே போங்க, அப்படியே எடுத்துட்டு போங்க. போங்க சார், அப்படியே அப்படியே வாங்க சார்.
போட்டோடா கொஞ்சம்
சிங்க வாங்க சார், வாங்க சார், அப்படியே வாங்க சார், வாங்க சார், சிங்க வாடா.
மாட்டி செருப்படி வாங்குறதுக்கா.
எவ்வளோக்கா கேப்?
எவ்வளோக்கு கேப்?
எவ்வளோ? One fifty.
One neck ten rupees.
ஏய், you are my mom mother.
அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது.
Hey, yes, come here. Oh my God, no.
கோ ஒன்னு இருக்கு, எப்போ வேலை செய். ஜூஸ் கூட எல்லாத்தையும் வேலை செய்,
கைஸ் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா
You are my mom. You are my mom. Come here. Oh my God.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ, வேலை செய்ய சொல்லிட்டாங்க.
வேலை செய்ய கூப்பிடுறாங்க.
Guys promotion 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 பண்ணி ஃப்ரீயா ஃப்ரீயா தொப்பி வாங்குறோம்.
ப்ரமோஷன் இந்த கடை நீ பண்றா, ஃப்ரீ ப்ரமோஷன்.
எவ்வளோ? நல்லா இருக்கடா.
சரி வா போலாமா.
பால் இருக்கு வெயிட்ல. பால் வச்சு நல்லா பண்ணும்.
பால் அது அந்த பால் ஆகாதுடா.
அங்கேயே கிடக்கும்டா நிறைய, வாடா. இந்த இங்கே இங்கேயும் ரெண்டு கிடக்குது.
இங்கே ரெண்டு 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 ஆறு பால் இருக்கு. ஏதோ பொண்ணை பார்த்தா கேமரா வச்சு இங்க நின்றுருவோம். விளாக் இருக்க ஆரம்பிச்சிருவோம்.
Guys horse ride.
Outside நம்ம போக போறது இல்ல.
இவ்வளவு தூரம் ஒர்க்லாம் வந்துட்டு ஹார்ஸ் ரைடா போனோம். டாக் ரைட், டாக் ரைட் போவோம்.
இதுக்கு
கைஸ் சரியான வெயில், அஞ்சரை மணிக்கு அங்க பண்ற வெயில் காட்டுறோம். கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா இங்க சன்செட் ஆகும், அதை உங்களுக்கு லைவா காட்டுறோம். கைஸ் ஒரு வழியா மேல ஏறி வந்துட்டோம்.
ஒரு வழியா வந்துட்டோம்.
அங்க பாருங்க பீச் எப்படி இருக்குன்னு,
டைம் பாத்தீங்கன்னா இப்போ கரெக்டா லேசர் லைட் வாங்கியிருக்கோம்.
லேசர் லைட் பாருங்க. லேசர் லைட் வாங்கி லேசர் லைட் கம்மி வந்துடும்.
இரு நான் நான் சொல்றேன் கண்டென்ட் நான் சொல்றேன்.
பாருங்க பாருங்க, லேசர் லேசர் லைட் பவர் மட்டும் பாருங்க. அங்க பாருங்க.
ஒண்ணுமே தெரியல.
ஏ குர்ரா, நான் ஒரு ரொட்டிடும். உங்களுக்கு வீடியோல தெரியும்னு நினைக்கிறேன்.
கேர்ள்ஸ் எல்லாம் பாக்குறோம், டீசெண்டா நடந்துக்கோங்கடா டேய்.
இங்க பாருங்க, இதுவும் பச்சை, இதுவும் பச்சை, மைக்ல எரியறதும் பச்சை, பச்சை பாய்ஸ் நாங்க
கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்கடா. பொறுக்கீஸ். சாரி கைஸ்,
பொறுக்கி பச்சை. இங்க பாருங்க லேசர் லைட் எவ்வளவு தூரம் எப்படி
ஏய் குழந்தை மாதிரி பண்ணாதீங்கடா.
டைம் பாத்தீங்கன்னா ஏழே கால் ஆகுது. நம்ம இப்ப எங்க போயிட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா அப்படியே அஞ்சரை மணிக்கு வந்தது.
அஞ்சரை மணிக்கு வந்தது கீழே எங்கேயோ கூட்டு போயிட்டான்.
பொண்ணை பார்த்துட்டே இருக்கான், சொன்னா திருந்தவே மாட்டேங்கிறான்.
கைஸ் நீங்க அதை பாத்தீங்களா?
நீங்க அதை பாத்தீங்களா? பார்த்து போய் நம்புறோம். பாக்கலன்னா உங்களுக்கு ஸ்லோ மோஷன்ல போடுறோம், ஸ்லோமோ போடுறோம்.
ஸ்லோமோல போட்டுரும். அப்படிலாம் இல்லை கைஸ், டீசெண்டான சேனல் நம்மளுது.
நாங்களும் டீசெண்டா இருப்போம்.
எங்களை காட்டாட்டாலும் பரவாயில்ல, வேற ஏதாச்சும் சொல்றா.
வேற எல்லாத்தையும் காட்டுறோம்.
தலையை போய் ஜூம் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க.
வாங்க வாங்கணும் அப்படி இருக்கு.
கைஸ் போன வாட்டி வந்தோம், வரும்போது இவங்களை பார்த்தோம்.
இவங்களை பார்த்தோம், அதே இன்னும் மாத்தல, ஒரு வருஷம் ஆச்சு.
கேமராமேன் கோளாறு தான் இருக்காரு.
கோலார் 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 பாய்ஸ் நாங்க.
வீடியோ போவாங்க இல்லைன்னா மன்னிச்சுக்கோங்க.
மன்னிச்சுக்கோங்க. இவன் எங்க மேல தப்பு இல்லை, இவன் மேலதான் தப்பு. நான் கேமரா வாங்கினது வந்து
கைஸ், இவன் இவன் பாருங்க, எங்க சர்ஃபிங் கயாக்கிங் சர்ஃபிங்ஸ்ன்னு போட்டிருக்கு.
வேணாம்
அதுல அவன் அவனுக்கு என்ன என்ன வேலைன்னு தெரியல. இவனுக்கு இந்த இடத்துல என்ன வேலைன்னு தெரியல கைஸ்.
தெரியல, இங்க என்ன பண்றான்னு தெரியல கைஸ். இவன் ஃப்ரூட் பீர் இருக்கா?
பக்கத்துல ஃப்ரூட் பீர் இருக்கு.
ஃப்ரூட் பீர்
வாடா உள்ள போலாம், எடுத்துட்டு வாடா. எங்கடா உள்ள போய் உட்காரலாம்?
இன்னும் உட்காரவே முடியாதுடா.
நீ எப்படி உட்காந்து? கைஸ் பாத்தீங்கன்னா தெரியும் கேமரா. கைஸ் இது பாத்தீங்கன்னா
நான்
தப்பா நினைச்சுக்காதீங்க, இது பாத்தீங்கன்னா ஃப்ரூட் பியர்.
கூட தப்பா நினைச்சுக்காதீங்க கைஸ், இது வெறும் ஜூஸ் தான். நம்மளன்னா இங்க பாருங்க, லவ் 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 தான் இது.
கண்ணதாசங்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணதாசங்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணாடி கோப்பையில கண்ண மூடி நீச்சலடி, ஊறுகாய தொட்டுக்கிட்டா ஓடி போகும் காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசியலிசந்தான்.